கனடாவின் மேற்கு பகுதியிலிருந்து அமெரிக்க கிழக்கு கடற்கரை வரை பூமியிலேயே மிக தீவிரமான குளிர் பகுதி உருவாகும் என அமெரிக்காவின் எம்.ஐ.டி பல்கலைக்கழக வானிலை ஆய்வாளர் ஜூடா கோஹென் எச்சரித்துள்ளார். டிசம்பர் மூன்றாவது வாரத்தில் கனடா முதல் அமெரிக்க கிழக்கு கடற்கரை வரை அசாதாரணமான அதிதீவிர குளிர் பரவும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் அவர் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உதவியுடனான கணிப்பின் ஊடாக இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். சைபீரியாவை விட குளிராக இருக்கும் என்று சொல்லவில்லை, ஆனால் அந்த பகுதிகளுக்கு இயல்பை விட மிகவும் கடுமையான குளிராக இருக்கும் என வானிலை ஆய்வாளர் கோகன் தெளிவுபடுத்தினார். போலார் வார்டெக்ஸ் ரப்பர் பேண்ட் போல நீண்டு இழுக்கப்படுவதால் சைபீரியாவில் உறைந்த குளிர்காற்று முதலில் கனடாவுக்கும் பின்னர் அமெரிக்காவுக்கும் பாய்கிறது. இது போன்ற ஸ்டர்ச் நிகழ்வுகள் டிசம்பர் முழுவதும் மீண்டும் மீண்டும் வரலாம் என்று கோகன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்தகைய நிகழ்வுகள் குளிர் அலைகளின் தீவிரத்தை அதிகரிக்கும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். இதன் காரணமாக பொதுமக்கள் உறைபனி மற்றும் குளிர்கால புயல்களுக்கு தயாராக இருக்கவும் பயணங்களை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.